ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. மனரம்யமாய், தைரியமாய், சந்தோஷமாய் காணப்பட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிக்கும் 9 மணிக்கும் நமக்கு ஆராதனை உண்டு. தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். மாலை 6 மணிக்கு நமக்கு பாடல் ஆராதனை உண்டு. வந்து கலந்து கொள்ள உங்கள் யாவரையும் நான் அன்போடு அழைக்கிறேன். விசேஷமாக இன்றைய தினம் it is mother's day, அன்னையர் தினம். நம்முடைய சபையில் உள்ள எல்லா தாய்மார்களுக்கும், அதாவது அன்னையர்களுக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நீங்கள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் இல்லை, நாங்கள் யாருமே இல்லை. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அந்த பெரிதான ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே அம்மா இல்லாதவர்கள் யாருமே இங்கே இல்லை. அம்மா இல்லாமல் யாருமே நம்ம இந்த உலகத்தில் வந்ததில்லை. அப்படிப்பட்டதான தாயாருக்கு நம்முடைய அன்பையும் வணக்கத்தையும் கனத்தையும் செலுத்தத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கு 136ஆம் சங்கீதத்தினுடைய ஒரு சில வசனங்களை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். கர்த்தரை துதிக்க வேண்டும், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை துதிக்கிறது அவர் கிருபை. அவர் எப்படிப்பட்டவருங்கிறதை குறித்து இந்த சங்கீதம் முழுசும் எழுதியிருக்கிறது. அதில் மூன்று வசனங்களை, முதல் மூன்று வசனங்களை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மூன்றாவது வசனம், கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான்காம் வசனத்தையும் வாசித்து விடுகிறேன். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதில் முதல் வசனத்திற்கும் மற்ற வசனங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. என்னவென்று கேட்டால், மற்ற எல்லா வசனங்களிலும் அவர் செய்த அதிசயங்கள், அவர் செய்த காரியங்கள், அவர் செய்த அற்புதங்கள், இவைகளெல்லாம் சொல்லி அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லியிருக்கிறது. உதாரணமாக, இரவில் ஆள சந்திரனை நட்சத்திரங்களை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் செய்த அற்புதங்கள், அவருடைய படைப்பு, எப்படி சமுத்திரத்தின் வழியாய் நமக்கு வழி உண்டாக்கினார், தேவனாய கர்த்தர் எப்படி நடத்தினார், இதெல்லாம் ரொம்ப அழகாய் சொல்லி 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 அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் முதலாம் வசனத்தினுடைய வித்தியாசம் என்னவென்று கேட்டால், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதற்கு கீழே உள்ள அத்தனை வசனங்களையும் சொல்லப்படுவதற்கான காரணமே, அதாவது அவர் அற்புதங்களை செய்வதற்கான காரணம், சிருஷ்டிப்புகளை உண்டாக்குவதற்கான காரணம், சத்துருக்கள் மேல் ஜெயம் கொள்ளத்தக்கதான கிருபை நமக்கு தந்ததற்கான காரணம், இன்னும் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே அதற்கான காரணம், இனிமேலும் நம்மை வழி நடத்த போகிறாரே, அதற்கான காரணம். உலகத்திற்கும் நமக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கி அழகு பார்க்கிறாரே, அதற்கான காரணம். ஓ ஹல்லேலூயா. சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த சங்கீதத்தை அப்படியே மனப்பாடம் பண்ணி பாருங்கள். அந்த சங்கீதத்தினுடைய வார்த்தைகள் உங்களை அப்படியே துள்ளி எழும்ப பண்ணும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆகினாலே அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அவர் செய்கிறதுக்கான காரணம் அவர் கிருபை என்றும் உள்ளது என்கிறதற்கு முந்தின அந்த வார்த்தையை நன்றாய் கவனியுங்கள். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவருங்க. ஒரு ஃபாதர் இப்படி பாடினார், ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்க இயேசு என்று ஒரு அழகான ஒரு பாட்டை பாடியிருக்கிறார். அப்ப நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ரொம்ப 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 நல்லவர். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நாம் கை கொள்ளத்தக்கதான கிருபை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரே. இந்த நாள் முழுவதும் இந்த சங்கீதத்தை நீங்கள் வாசித்து தியானம் பண்ணி அவரை துதித்துக் கொண்டே இருங்கள். ஏனென்று கேட்டால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நல்லவர், நல்லவர், நல்லவர். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸோ அவர் நல்லவராக இருக்கிறதுனால துதித்து கொண்டே இருப்போம். சமீப நாட்களில் நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன், The more you praise and the more you pray, your joy is going to be complete, your blessing is going to be greater, and your expectation of the Lord is going to be much, much more higher than anything else. அப்படியாக தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இந்த நாளிலே உமக்கு நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆராதனையில் நாங்கள் வரும்போது நீர் நல்லவர் என்று நினைத்து உம்மை துதிக்க, உம்முடைய கிருபையை நாங்கள் தியானிக்க அனைவருக்கும் நீர் கிருபை தரணும். விசேஷமாய் இந்த நாளிலே கர்த்தாவே, இந்த மதர்ஸ் டே அன்றைக்கு கர்த்தாவே, குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்து எடுத்த தாய்மார்கள் அத்தனை பேருக்காயும், ஜெபிக்கிற தாய்மார்களுக்காக, அன்பு பாராட்டுகிற தாய்மார்களுக்காக, கர்த்தருக்கு பிரியமான தாய்மார்களுக்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அவர்கள் நிமித்தமாக இந்த சபை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். Once again happy Mother's Day. வல்லமையுள்ள மகிழ்ச்சியுள்ள ஆராதனையில் பங்கெடுக்க வேகமாய் ஓடி வாருங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.